அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாய்ஸ் ரெக்கார்டு, ஃபோட்டோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேன் பார்சல் பண்ண கொரியரு, இதுகளை வந்து நம்ம போஸ்ட்டு போட்டு இதுகளுக்கு முன்னாடி வாய்ஸ் கொடுத்து இப்படி தான் நம்ம இத்தனை நாளாக வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்குனால எந்த ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதாவது உண்மையாக கொடுக்குறாங்களா பொய்யா கொடுக்குறாங்களா, இது உண்மை தானா செய்கிறாங்களா, எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு சொல்லி சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தேகத்தை போக்குற விதமாக நம்ம நேரடியாக இன்றைக்கி மலைவாழ் மக்கள் மூலம் சேகரித்த கொம்பு தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டில் நமக்கு முக்கியமான ஒருத்தர் தன்னோட கடையில் வந்து டிஸ்பிளே பண்ணி விற்கிறதுக்காக கேட்டிருந்தார். அவங்களுக்காக வந்து நம்ம இன்றைக்கி மலைவாழ் மக்களின் மூலிமா கொம்பு தேன் வந்து சேகரிச்சு வந்திருக்கோம். அதை நீங்களே பார்க்கலாம். இந்த கொம்பு தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கம்மி எனக்கு கம்மி. இந்த கொம்பு தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம நண்பர்களுக்கு வந்து புழிஞ்சும் கொடுக்கலாம், புளியாமையும் கொடுக்கலாம். மலந்தேன், அடுக்கு தேன், எந்த தேன் கேட்டாலும் உங்களுக்கு அடையோடணும் இல்லை புழிஞ்சு தான் வேணும்னா புழிஞ்சும் நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த கொம்பு தேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பருக்கு வந்து புக்கிங் ஆயிடுச்சு புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏன் கையில் க்ளோவ்ஸ் போடல அப்படின்னா இதை வந்து நம்ம புளிய போகிறதில்ல, அதனால் கைக்கு க்ளோவ்ஸ் போடல. ஆனால் தேன் புளியும் போது சுத்தமாக சுகாதாரமாக தலைக்கு க்ளவுஸ் போட்டு கைக்கு க்ளவுஸ் போட்டு தான் நம்ம கொடுப்போம். இதை வந்து அப்படியே இந்த பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சு அனுப்ப போகிறோம். அதனால இந்த கொம்பு தேனை வந்து நம்ம கை டச்சப் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிறது பூராமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து குச்சிகள் இருக்கும். இந்த குச்சிகளை தொடுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கையோ இது வந்து இதில் வந்து தேனில் வந்து படாது. அதனால் நீங்கள் நூறு சதவீதம் ஹைஜீனிக்காக இயற்கையான முறையில் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் தரமாக தாராளமாக சாப்பிட்லாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிட்லாம். நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பல வருடமாக பழைய வா பல மக்கள்கிட்ட வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு என்ன பூவு இருக்கோ அன்னைக்கு அன்னைக்கு என்ன சீசனோ அந்த பூவோட டேஸ்ட்டில் நம்ம தேன் கொடுத்துட்ருக்கோம். இந்த கொம்பு தேன் இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படும்னா என்னோடய யூடியூப் சேனல் honey world, அது honey world வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு கிலோவிலேருந்து நீங்கள் ஐம்பது கிலோ கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் இயற்கையான இந்த மலந்தேனு, கொம்பு தேன், அடுக்கு தேன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம்.